நிறைய நடிகர் நடிகைகளே பார்த்திங்கன்னா கரணத்தை activate பண்ணுறதுக்காக இன்றைக்கி வந்து வண்டலூர் ஜூவில் வந்து சில அனிமல்ஸை வந்து தத்துக்கு எடுத்து அதுக்கு உண்டான ஒரு வருடத்துக்கு அதுக்கு தேவையான எவ்வளோ பணம் செலவாகும், மந்த்லி 50,000லாம் கட்டுறவங்க இருக்காங்க. 50,000 ஒரு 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 விலங்கை வந்து அவங்க வந்து தத்து எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி குறிப்பிட்ட கரணம் இருக்கவங்க வந்து நம்ம வந்து யாரும் பேரை சொல்லக்கூடாது, அவங்க வந்து அதுக்கு அந்த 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 தெய்வங்களுக்கு கோவில் கட்டுறாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஏன்னா கரணத்தை activate பண்ணால் மரணத்தை வெல்லலாம். அப்போ இந்த கரணம் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையில் ஒருத்தரை வந்து எவ்வளோதான் அவங்க ஜாதக கட்டங்களில் டிஃபால்ட்டாக எல்லா பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அந்த பிரச்சனையெல்லாம் அடித்து நகர்த்தி வெளியில் விஸ்வரூப வெற்றியோட ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி வெளியில் வரணும் அப்படின்னா கரணத்தை activate பண்ணும்.
ம்.
இது அஸ்ட்ராலஜியில் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
அந்த கரணத்தோட அதிதேவதை வந்து நமக்கு நண்பராக பகைவராங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி activate பண்ணும்போது சூப்பர் ரிசல்ட், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
அஸ்ட்ராலஜியில் இன்றைக்கி வந்து ரொம்ப ஹைலைட் அப்படின்னு பார்த்திங்கன்னா கரணம்.
ம்.
கரணத்தை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நாள், இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து பாலவ கரணம், எனக்கு ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு என்ன கரணத்தில் பிறந்திருக்காங்கன்னு.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்குமா?
இப்போ எனக்கு வந்து கரணம் வந்து பாலவ கரணம். நான் வந்து என்னோட எப்போவுமே புலியோட படங்கள், ஐயப்பனோட பாடல்களை கேட்குறது, காளி தேவி, துர்கா தேவி இவங்களெல்லாம் வழிபாடு பண்ணுறது, மகிஷாசுரமர்த்தினி பாடலை கேட்பேன். எப்போவுமே புலியை பற்றின விஷயங்களை நிறைய பார்க்குறது, அந்த படத்தை நம்ம அந்த படத்தையோ அந்த பொம்மையோ நம்ம கூட வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த கரணத்தை நம்ம எவ்ரிடே வந்து நம்ம activate பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம்.